விநாயகர் ஆலயம் காயரம்பேடு சிறப்பை பற்றி இங்கே பூஜை பண்ணுற ஐயர்கிட்ட கேட்போம். மக்களே, இப்போ நம்ம வந்து இந்த கோயிலோட ஐயரை வந்து பார்க்குறோம். அந்த கோயிலோட சிறப்பை பற்றி ஐயர்கிட்ட கேட்குறோம் நம்ம. அது நமஸ்காரம் சுவாமி.
ஆ நமஸ்காரம்ண்ணா. நம்ம ராஜயோக வலம்புரி விநாயகரை பற்றி சிறப்புகள் நம்ம என்னன்றது பார்ப்போம்.
ம்
அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம இந்த சேனல்ல என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலம்பொலி நகர் அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கே இருக்குது அப்படின்னா கூட்ரோடு காயரம்பேடு. கூட்ரோடு காயரம்பேடு கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் உள்ள சிலம்பொலி நகர் ஆ காயரம்பேடு. அதை தாண்டி நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா சிலம்பொலி நகர்ல நம்ம ராஜயோக வலம்புரி விநாயகர் அமைஞ்சிருக்கார். இந்த கோயில் என்னென்ன, இந்த கோயில் எப்படி வந்தது, என்ன விஷயம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய வா ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறா இல்லையா, அந்த சமயத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மண் விநாயகரை வச்சு இந்த இடத்துல பூஜை பண்ணிட்டே அவ வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு இங்க நம்ம ஒரு ஊருக்காக ஒரு கோயில் அமைச்சா நன்னா இருக்குமே அப்படின்ட்டு அவளோட எண்ணங்கள் இருந்தது. அதனால ஊர் மக்கள்லாம் சேர்ந்து, சிலம்பொலி நகர் மக்கள், சுத்தி இருக்கிறவா எல்லா இந்த காயரம்பேடு மக்கள், கூடுவாஞ்சேரி மக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம விநாயகருக்கு இங்க கோயில் கட்டுறதுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து கொடுத்து ரெடி பண்ணினா, முதல்ல நம்மளுக்கு என்னென்ன சன்னதிகள், இந்த கோயிலோட சன்னதிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, விநாயகர் சன்னதி மெயின் சன்னதியா இருக்கு, ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு, அப்புறம் தட்சிணாமூர்த்தி, தட்சிணா
கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ராகுகால பூஜையெல்லாம் இங்க நடக்கும். வெள்ளி செவ்வாய்க்கிழமெல்லாம் நம்மளுக்கு வந்து துர்கை அம்மனுக்கு அபிஷேகங்கள், குங்கும அர்ச்சனைலாம் நடந்து பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதம், குங்கும பிரசாதம்லாம் வழங்குவோம் துர்கை அம்மன். அப்புறம் நவகிரகங்கள், நவகிரகங்கள் இருக்கு. நவகிரகங்கள்ல இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம நவகிரகங்கள் எல்லாமே வந்து அவாவா வாகனம், சனீஸ்வரர்னா காக்கை வாகனம், சூரியன்னா ஏழு குதிரை, அப்புறம் குரு பகவான்னா யானை வாகனம், அது மாதிரி எல்லாமே வாகனத்தோட அமைச்சிருக்காங்க. இவாளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி, அப்புறம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்பெல்லாம் வந்து இவாளுக்கெல்லாம் ஸ்பெஷல் அபிஷேகம் நடந்து மக்கள் எல்லாம், இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவளுக்கு அபிஷேகம் பண்ணி அவளுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணி பூஜைகள் நடத்துவா. இது வந்து எல்லாமே இந்த ஊர் மக்களே மோஸ்ட்லி நிறைய பேர் பண்ணுவா. அது அடுத்தது ஆஞ்சநேயர் சன்னதி. ஆஞ்சநேயர் சன்னதியில என்ன ஸ்பெஷல்? ஆஞ்சநேயர் சன்னதி ஏற்கனவே முன்னாடியே பார்த்தாச்சு. ஆஞ்சநேயர் சன்னதி எப்படி பூஜை நடக்கிறது அப்படின்னா, சனிக்கிழமை எப்பயும் பூஜை உண்டு. அதுக்கப்புறம் அமாவாசை, அமாவாசையில ஆஞ்சநேயருக்கு பூஜைகள் உண்டு.
அமாவாசை பூஜை.
நிறைய பேருக்கு இங்க ஆஞ்சநேயர் ஓட அனுகிரகத்தினால நிறைய பேரோட பிரார்த்தனைகள்லாம் நிறைய நிறைவேறி இருக்கு. அதே போலதான் விநாயகர், விநாயகருக்கு எப்ப பூஜைகள் அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி பூஜை நடக்கிறது. அப்புறம் பௌர்ணமி அந்த சமயத்துல பூஜை நடக்கிறது.
தங்க நிற சூரியனை போல பொன்னங்கி சாத்தி அமர்ந்த பிள்ளையாரே.
இது மாதிரி இந்த
பிள்ளையாரு பட்டிய.
அப்படின்னா சுத்தி செடிகள்லாம் வச்சுண்டு நிறைய இங்க கொஞ்சம் கிராமம் மாதிரி இருக்கிறதுனால ஆடு மாடுலாம் வந்து கோயிலுக்குள்ள வர்றதுனால இப்ப எல்லாம் மக்கள்கள்லாம் சேர்ந்து நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து காம்பவுண்ட் வாலுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கா. இது மாதிரி இந்த கோயில் பத்தி நீங்க இன்னும் நிறைய விஷயங்கள், இந்த கோயிலை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்றது இந்த வீடியோ நீங்க தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்க நடக்கக்கூடிய பூஜை, அது மட்டும் இல்லாம என்னென்ன ஸ்பெஷல் பூஜையெல்லாம் நடக்கிறதோ நீங்க அதெல்லாம் வந்து இந்த சேனல்ல நீங்க பார்க்கலாம். மீதி விஷயங்கள், பூஜை விஷயங்கள், பூஜை முறைகள்லாம் நம்ம வந்து வர வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த பூஜைகள் இங்கெல்லாம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பா நடத்துவா. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த ஃபேனலை சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்து வச்சுட்டேன்னா இந்த இந்த சேனல்ல என்னென்னலாம் அப்லோட் பண்றாலோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு உடனேயும் வரும். பூஜைகள்லாம் நீங்க உங்க ஆத்துல இருந்தே பார்க்கலாம். எப்ப சமயம் கிடைக்கிறதோ நீங்க எங்க சுற்று வட்டாரத்துல இருந்தாலும் நம்ம சிலம்பொலி நகர், கூடுவாஞ்சேரிக்குள்ள காயரம்பேடு, காயரம்பேடு சிலம்பொலி நகர்ல இருக்கக்கூடிய ராஜயோக வலம்புரி விநாயகரை வந்து தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் எதுவும் இருந்ததுன்னா விநாயகர் அனுகிரகம் ரொம்ப நன்னா நிறைவேறத்துக்கு விநாயகர் அனுகிரகம் பண்ணுவார். அதே போலதான் ஆஞ்சநேயரும் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள், நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள், இது மாதிரி வியாபார விஷயங்கள், இதெல்லாம் வந்து நிறைய ஆஞ்சநேயருக்கு அவ பூஜை பண்ணி நல்லா சிறப்படைஞ்சா. விநாயகருக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாம அவளோட காரியங்கள், ஒருத்தர் கல்யாணம் பண்ண போறா அப்படின்னா நம்ம எங்க ஒரு ஊருக்கு போனாலும் எங்க இந்த மக்கள் இப்போ சனிக்கிழமை வந்தேல் அப்படின்னா ஆஞ்சநேயர் பூஜை, சாயங்காலத்துல வந்தேல்னா ஆஞ்சநேயர் பூஜை பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி சமயத்துல வந்தேல் அப்படின்னா விநாயகரோட அபிஷேகங்கள்லாம் ரொம்ப ஸ்பெஷலா நடக்கும். ஸோ எப்போ முடியறதோ நீங்க வந்து பூஜையிலும் கலந்துக்கோங்க. உங்களால் ஏதாச்சும் முடியும் அப்படின்னா கோயிலுக்கும் நீங்க வந்து அவ கொடுக்குற ஜிபே நம்பர்ல நீங்க அனுப்பிடலாம். நன்றி, வணக்கம். இது மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதோட கனெக்ஷன்லயே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நிறைய விஷயங்கள், நிறைய கோயில்களை பத்தி இந்த சேனல்ல அவ அப்லோட் பண்ணிட்டு இருக்கா. நன்றி, வணக்கம்.